வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல்ல பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு தேமுதிக ஆலோசனை மேற்கொண்டுட்டு வராங்க. பாஜக கிட்ட முக்கியமான கோரிக்கை ஒன்றையும் தேமுதிக வச்சிருக்காங்களாம். பாஜக மூன்றாவது அணியை லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல உருவாக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. அதன்படி பாஜக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாரிவேந்தருடைய ஐஜேகே மற்றும் சில சிறிய கட்சிகள் இணைஞ்சு மூன்றாவது கூட்டணி அமைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த கூட்டணியில பாமகவும் தேமுதிகவும் சேர்க்கறதுக்கு முயற்சிகள் செஞ்சுட்டு வராங்க. அதன்படி பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு தேமுதிக ஆலோசனைகள் மேற்கொண்டுட்டு வராங்களாம். பாஜக கிட்ட முக்கியமான கோரிக்கை ஒன்றையும் தேமுதிக வச்சிருக்காங்களாம். அது என்னன்னா, லோக்சபா தேர்தல்ல ரெண்டுல இருந்து நாலு இடங்களும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் கேட்கறதுக்கு தேமுதிக முடிவு செஞ்சிருக்காங்களாம். பொதுவாவே தேமுதிக அதிக இடங்கள் கேட்கறது வழக்கம். ஆனா இந்த முறை இடங்களை குறைச்சிக்கிட்டு ஒரு ராஜ்யசபா சீட் கண்டிப்பா வேணும் அப்படிங்கிற கண்டிஷன்ல இருக்காங்களாம் தேமுதிக. விஜயகாந்த் சமீபத்துல பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இதனால பாஜக தேமுதிக இடையில ஒரு நல்ல உறவு இருக்கு. அதோடு தமிழ்நாடு வந்த பிரதமர் மோடி கேப்டன் சொல்லி மறைந்த விஜயகாந்தை வெகுவா பாராட்டியிருந்தார். இந்த நிலையில தான் பாஜகவோட கூட்டணியில ஐக்கியமாகறதுக்கு தேமுதிக முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது.